வணக்கம், இது Northern properties. இன்றைய காணொலியில யாழ்ப்பாணம் கைதடி பகுதியில விற்பனைக்காக வந்திருக்கிற அழகிய சொகுசு மாளிகை உண்டை பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களோட Northern properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்கள் ஒவ்வொருவருடைய ஆதரவு தான் இதே மாதிரியான காணொலியில உருவாக்குறதுக்கு எங்களுக்கு பெரிய உந்து சக்தியாக அமையும். இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். இந்த சொகுசு மாளிகை எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா கைதடி சந்தியிலிருந்து சரியாக 3.5 கிலோமீட்டர் தூரத்திலும், கைதடி வடக்கு பிரதான வீதியிலிருந்து 600 மீட்டர் தூரத்திலும் இது அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் உள்ள போய் பார்க்கலாம். முன்பக்கத்துல அழகிய கதவுகள் எல்லாம் வச்சு அழகுபடுத்தி இருக்கணும். உள்ள நாங்கள் நுழைஞ்சதுமே இரண்டு பக்கமும் பூமரங்கள் வைக்கக்கூடிய மாதிரி அழகான மதில்கள் எல்லாம் கட்டியிருக்கணும். நீங்கள் அதை காணொலியில பார்க்கலாம். இந்த அழகிய மாளிகையுடைய இந்த நில அளவு எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்றால் 3 பரப்புகளை கொண்ட சுற்றுமதிலை கொண்ட காணியாக இது அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் வீட்டோட வெளிப்பகுதியை உங்களுக்கு காட்டிட்டு நாங்கள் உள்ள போய் பார்க்கலாம். வீட்டோட முன்பகுதியில் அழகான ஒரு சிறிய கார்டன் மாதிரி செய்திருக்கணும். நீங்கள் அதை காணொலியில பார்க்கல தெரியும். பக்கத்துல வாழை மரங்கள், காய்த்து கொண்டிருக்கிற 4 தென்னை மரங்கள் எல்லாம் முன்பகுதியில நிக்குது. இதுதான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போற இந்த மாளிகை. இந்த வீடு வந்து மிக ஒரு அழகாக நேர்த்தியாக இதை டிசைன் பண்ணியிருக்கணும். மாடிக்கு போறதுக்கான படிகள் வந்து வெளிப்பகுதியிலையும் வச்சிருக்கணும், வீட்டோட உள்பகுதியிலையும் வச்சிருக்கணும். நாங்கள் ஒவ்வொன்று ஒன்றா உள்ள போய் பார்க்கலாம். இது ஒரு வடக்கு வாசலை கொண்ட ஒரு அழகான மாடி வீடாக அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் வீட்டோட உள்பகுதியை போய் பார்க்கலாம். உள்ள நாங்கள் நுழைஞ்சதுமே அழகான ஒரு டானா வடிவத்திலான பெரிய ஒரு ஹோல் அமைஞ்சிருக்குது. இந்த பக்கத்துல செட்டிகள் எல்லாம் போட்டிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த பகுதியில மாடிக்கு போறதுக்கான உள்ளுக்கு இருக்கிற அழகிய படிகள் அமைஞ்சிருக்குது. கீழ்த்தளம் வந்து மொத்தமாக 4 அறைகளும் ஒரு சமையலறையும் கொண்டதாக அமைஞ்சிருக்குது. நாங்கள் ஒவ்வொரு ஒரு அறைகளாக பார்க்கலாம்.
மிக அழகாகவும் மிக நேர்த்தியாகவும் இந்த வீட்டோட உள்பகுதியில் எல்லாத்தையும் செய்திருக்கணும். இதுதான் இந்த வீட்டோட முதலாவது அறை. இதுதான். எல்லா அறைகளுக்குமே அழகிய டைல்ஸ் பதிக்கப்பட்டிருக்கு. கதவுகள் எல்லாம் நல்ல வேலைப்பாடுடன் கூடிய கதவுகளாக அமைஞ்சிருக்குது. இது இந்த வீட்டோட இரண்டாவது அறை. எல்லா அறைகளுக்குமே காற்றோட்டத்துக்காக அழகாக ஜன்னல்கள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கு. இது கீழ்த்தளத்தில் இருக்கிற வீட்டோட தாயறை. இதுதான். இது மற்ற அறைகளை விட பெரிய அறையாக அமைஞ்சிருக்கு. 16 அடி நீளமான பெரிய அறையாக அமைஞ்சிருக்குது. இந்த பகுதியில் வெளியில பாத்ரூம் போறதுக்கான வாசல் அதில் அமைஞ்சிருக்குது. இது ஒரு அரைவட்ட வடிவிலான ஒரு அழகிய அறையாக அமைஞ்சிருக்குது. நீங்கள் வீட்டோட முன்பக்க தோற்றத்தை பார்க்கலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இங்கிருந்து பார்க்கலே வெளிப்பக்கத்துல கார்டன் தெரியக்கூடிய மாதிரியான ஒரு அரைவட்ட வடிவிலான அழகிய ரூமாக இதை வடிவமைச்சிருக்கிறோம். இந்த பகுதியில் இந்த வீட்டுக்கான சமையலறை வந்து அமைஞ்சிருக்குது. நாங்கள் அதையும் பார்க்கலாம். சமையலறையும் வந்து ஒரு வெஸ்டர்ன் ஸ்டைலில் ஒரு அழகாக டிசைன் பண்ணியிருக்கிறோம். அழகாக மாபுல்கள் எல்லாம் பதிக்கப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். இந்த பகுதியில் இந்த வீட்டுக்கான அடுப்பதுகள் வச்சிருக்கணும். கீழே வந்து பொருட்கள் வைக்கக்கூடிய மாதிரியான கபர்டுகள் அடிச்சிருக்கணும். மேல் பகுதியிலையும் அதே மாதிரியான கபர்டுகள் அடிச்சிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த பகுதியில் இலத்திரனியல் புகைப்போக்கியும் மேலே வச்சிருக்கணும். இவ்வளவுதான் கீழ்த்தளம் எல்லாத்தையும் நாங்கள் ஓரளவுக்கு பார்த்துட்டோம். 4 அறைகளையும் ஒரு சமையலறையும் கொண்டதாக இந்த கீழ்த்தளம் வந்து அமைஞ்சிருக்குது. நாங்கள் இப்போ அப்படியே நடந்து போய் மேல் மாடியை போய் பார்க்கலாம். மாடி படிகள் எல்லாம் அழகாக டைல்ஸ் பதிக்கப்பட்டு வெள்ளி இரும்புகளால் நல்லா அழகாக டிசைன் பண்ணியிருக்கணும். மேல்தளத்துக்கு வேற கலர்ல ஒரு வித்தியாசமான ஒரு டைல்ஸ் பதிச்சிருக்கணும். பார்க்கறதுக்கு நல்ல அழகாக இருக்குது. மேல்தளம் எல்லாமே நல்ல வெளிச்சம் வரக்கூடிய மாதிரியான ஒரு கண்ணாடி சுவர்களை கொண்ட அமைப்பாக செய்திருக்கணும். காலையில இந்த கிழக்கு வெயில் வந்து உள்ள வரக்கூடிய மாதிரியான நல்ல அழகாக செய்திருக்கணும்.
நல்ல ஒரு காற்றோட்டமும் ஒரு வெளிச்சத்தையும் கொண்ட ஒரு மாடியாக இது அமைஞ்சிருக்குது. மேல் தளத்திலையும் 4 அறைகள் இருக்கு. நாங்கள் ஒவ்வொரு ஒரு அறைகளாக பார்க்கலாம். இதுக்கும் கீழ்த்தளத்தை போலவே அதே அளவுகளை கொண்டதாக அமைஞ்சிருக்குது. இது முதலாவது மாடியில் இருக்கிற இரண்டாவது அறை. இப்ப நாங்கள் பார்க்கிறது மூன்றாவது அறை. இந்த அறைக்கு வந்து ஏசி பொருத்தப்பட்டிருக்கு. இந்த பகுதியில் நாங்கள் கீழே பார்த்த மாதிரியான அதே அந்த அரைவட்ட வடிவிலான அறை ஒன்று மேல் மாடியிலையும் கட்டியிருக்கிறோம். இந்த ஜன்னலால் பார்க்கல அந்த கார்டனை பார்க்கக்கூடிய மாதிரி மிக அழகாக அதை வடிவமைச்சிருக்கிறோம். இந்த பகுதியில் இந்த மாடி வீட்டுக்கான பாத்ரூம் அதுகள் அமைஞ்சிருக்குது. அதுவும் மாபிள்கள் எல்லாம் பதிச்சு மிக நேர்த்தியாகவும் அழகாகவும் கட்டியிருக்கணும். இவ்வளவுதான் அந்த மாடி பகுதியை போய் பார்த்துட்டு நாங்கள் இதுக்கு மேலே இருக்கிற அந்த மொட்டை மாடியையும் போய் பார்த்து கொண்டு வரலாம். மொட்டை மாடி படிகள் கூட அழகாக டைல்ஸ்கள் எல்லாம் பதிக்கப்பட்டிருக்கு. இப்போ நாங்கள் அப்படியே நடந்து மேலே மொட்டை மாடிக்கு வந்திருக்கிறோம். நல்ல ஒரு பெரிய ஒரு மொட்டை மாடியாக இது அமைஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட 42 அடிகள் நீளமும் 37 அடி அகலமும் உள்ள பெரிய ஒரு மொட்டை மாடியாக அமைஞ்சிருக்குது. இப்போ ஒரு சோழர்கள் அதில் நாங்கள் ஃபிட் பண்ணுறோன்னா கூட ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40 கிலோவாட்ஸ் ஃபிட் பண்ணக்கூடிய பெரிய ஒரு இடவசதியை கொண்ட மொட்டை மாடியாக இது அமைஞ்சிருக்குது. இப்போ நாங்கள் அப்படியே நடந்து வீட்டோட வெளிப்பக்க படிகளால் இறங்கி கீழே போகலாம். இந்த அழகான பல்கனியில் இருந்து கொண்டே இந்த கார்டனை பார்க்கக்கூடிய மாதிரியான சிறிய இடவசதியில் அமைஞ்சிருக்குது. இதுதான் அந்த கண்ணாடியிலான சுவர்கள் அமைக்கப்பட்டிருக்கு. உண்மையாகவே இங்கிருந்து பார்க்கல நல்ல ஒரு அழகாக இருக்குது. ஒரு வெளிநாடுகளில் இருக்கிற வீடுகள் மாதிரி நல்ல ஒரு அழகாக இந்த கார்டன் எல்லாம் அமைச்சிருக்கணும். இப்போ நாங்கள் அப்படியே நடந்து வெளிப்பகுதியில் இருக்கிற படி வழியாக கீழே போய் வீட்டோட பின்பகுதிகளை போய் பார்க்கலாம். வெளிப்பகுதிக்கும் அழகான டைல்ஸ்கள் பதிக்கப்பட்டிருக்கிறத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
இப்ப நாங்கள் வெளிப்பகுதியால் இருக்கிற படியால கீழ்ப்பகுதிக்கு வந்திருக்கிறோம். இப்ப நாங்கள் வீட்டோட பின்பகுதியை போய் பார்க்கலாம். இந்த பகுதியில் ஒரு ஸ்டோர் ஒன்று அமைஞ்சிருக்கு. நாங்கள் பொருட்கள் வைக்கக்கூடிய மாதிரியான ஒரு ஸ்டோர் ஒன்று அமைச்சிருக்கணும். இதுதான் இந்த வீட்டோட பின்பகுதி. பின்பகுதியிலையும் முன்னுக்கு இருக்கிற மாதிரியான 4 காய்க்கக்கூடிய தென்னை மரங்கள் அமைஞ்சிருக்குது. மொத்தம் பின்னுக்கு 4ம் முன்னுக்கு 4மாக 8 காய்க்கக்கூடிய தென்னை மரங்கள் இந்த வீட்டுக்குள்ள அமைஞ்சிருக்குது. இந்த பகுதி வந்து நல்ல சிகப்பு மண் வளத்தை கொண்ட பகுதியாகவும் நல்ல ஒரு நீர் வளத்தை கொண்ட பகுதியாகவும் இருக்கிறதால எல்லா மரங்களையும் நாங்கள் வச்சு வளர்க்கக்கூடிய ஒரு வளத்தை கொண்டிருக்குது. இப்ப நாங்கள் அப்படியே நடந்து போய் கீழ்த்தளத்தில் இருக்கிற பாத்ரூம் அதுகளையும் பார்த்து கொண்டு போகலாம். கீழ்த்தளத்துக்கான பாத்ரூம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெளிப்பகுதியில தான் கட்டியிருக்கணும். இந்த பாத்ரூமுக்கு வாரதுக்கான வாசல் ஒன்றும் இதில் வச்சிருக்கணும். இதுல 2 பாத்ரூம் அமைஞ்சிருக்கு. ஒரு வெஸ்டர்ன் ஸ்டைலான பாத்ரூம் ஒன்றும் ஒரு நார்மல் டாய்லெட்டும் இதில் அமைஞ்சிருக்குது. இப்போ அப்படியே நாங்கள் நடந்து கார்டன் சைடுக்கு வந்திருக்கோம். இந்த பகுதியில் தான் இந்த வீட்டுக்கான கிணறு அமைஞ்சிருக்குது. கிணறும் 4 பக்கமும் மதிலெல்லாம் கட்டப்பட்டு மிக நேர்த்தியாக வச்சிருக்கணும். நல்ல ஒரு குடிநீர் கிணறாக இது அமைஞ்சிருக்குது. இந்த பகுதியில் இருக்கிற எல்லாருமே தங்கள் வீட்டு குடிநீரைத்தான் குடிக்கிறதுக்கு பாவிச்சு கொண்டிருக்கிறோம். அப்படி ஒரு நல்ல தண்ணி வளத்தை கொண்ட ஒரு இடமாக இது அமைஞ்சிருக்குது. நிறைய கமுகு மரங்கள் வச்சிருக்கணும், அதையும் நீங்கள் பார்க்கலாம். அழகான பூமரங்கள் எல்லாம் வச்சு முன்பகுதியெல்லாம் அழகுபடுத்தி இருக்கணும். இவ்வளவுதான் இந்த வீட்டோட எல்லா பகுதிகளையும் நாங்கள் சுத்தி பார்த்து கொண்டு வந்துட்டோம். இப்ப இந்த வீட்டோட விலை விவரம் என்னன்னு பார்ப்போம். இந்த 3 பரப்பு காணியும் இந்த அழகான சொகுசு மாடியும் சேர்த்து மொத்தமாக 3,35,00,000 ரூபாய் சொல்லியினம் இந்த வீட்டோட உரிமையாளர். விலை விவரங்களை நீங்கள் உரிமையாளரோட நேரடியாக பேசி தீர்மானிச்சு கொள்ளலாம். இவ்வளவுதான் இந்த வீடு சம்பந்தமான முழுமையான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை அப்படின்னால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைக்கிறதன் மூலம் மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில் எங்கே என்றாலும் இதே மாதிரியான அழகிய மாடி வீடுகள் அல்லது காணிகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணி குறியீட்டையும் நீங்கள் அழுத்தி வைப்பதன் ஊடாக தொடர்ச்சியாக நாங்கள் போடுற காணொலிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நல்லது. இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொலியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.